வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சென்னை உட்பட மீண்டும் 6 மாவட்டங்களில் மழைக்கான எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சென்னை உட்பட தமிழகத்தில் உள்ள 6 மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்று காலை 10 மணி வரையிலிருந்து மிதமான மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் தோன்றிய காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுமாக உருவாகியுள்ளது. இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திரா அருகே செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு காரணமாக தமிழகத்தில் உள்ள சில மாவட்டங்களுக்கு ஏற்கனவே மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று காலை 10 மணியிலிருந்து நாளை பார்த்தீங்கன்னா நாளை வரை இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை இருக்கும். இதனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை மற்றும் இன்று கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லாமல் மேற்கண்ட பகுதியில் உள்ள பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே சென்னையில் உள்ள பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இன்று காலையிலிருந்து கன முதல் மிக கனமழை பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கும் பள்ளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 24ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அரையாண்டு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 4 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த பள்ளிகளுக்குமே இது பொருந்தும் என்று தமிழக அரசு சற்றுமுன் அதிரடியான அறிவிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இதனால பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர் ரொம்ப மகிழ்ச்சிருக்கான்னு சொன்னா, ஏன்னா 9 நாள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லீவு வருகிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவலை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.